வணக்கம் நண்பர்களே, சிவன் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே கிடைக்கும். மிக குறைந்த விலையில் 6.5 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கருதை பாருங்கள். 3 போகம் நெல் விளையுத இடம். அந்த இடத்துல ஒரு கிணறு இருக்குது, இபி சர்வீஸ் இல்லை. மொத்தம் 6 ஏக்கரு. இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதை இது. தார் ரோட்லேருந்து 100 அடி மண் பாதை. ஏக்கருக்கு 8 லட்சம் கேட்காங்க, பேசிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த நிலம் பட்டா நிலம், அரசாங்கம் கொடுத்த பட்டா. அப்படி அவங்க தலைமுறை தலைமுறையாக பட்டா தான் வச்சுருக்காங்க. அவங்க பேரிலே வாரிசு சான்றிதழும் இருக்குது, பட்டாவையும் பேர் மாற்றம் செய்து வச்சுருக்காங்க. ஏக்கருக்கு 8 லட்சம் கேட்காங்க. கருதை பாருங்கள், நெல் எப்படி விளைஞ்சிருக்குன்னு பாருங்க. மொத்தம் 6 ஏக்கரு, அருமையான இடம். துணிஞ்சு வாங்குங்க. இன்றைக்கி ஒரு குண்டால் நெல் 1800 ரூபாயிலிருந்து 2500 ரூபா வரைக்கும் இருக்குது. நெல்லுடைய ரகத்தை பொறுத்து இருக்குது. ஒரு குண்டாலுங்கிறது 100 கிலோ. நண்பர்களே, நல்ல செழிப்பான ஏரியா, குளத்து பாசானத்தில் தான் நெல்லை விளைய வச்சுருக்காங்க. இது இன்றைக்கி காலையில் தான் நான் வீடியோ எடுத்தேன். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எந்த நோயும் இல்லாமல் நல்லா விளைஞ்சிருக்கு. அதிகமான மாசூல் அப்படிங்காங்க. அந்த இடத்துக்காரர் நிற்காரு பக்கத்திலே. இந்த வருஷம் நல்லா விளைச்சலுங்காரு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம் நண்பர்களே.
விளைகிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்றோமடா. உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சி, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சி, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. கருத நல்லா விளைய வச்சு மருத சில்லாள வச்சு.